Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. ஒவ்வொரு வருடமும் டிஎன்பிஎஸ்சி கேட்கக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு இறுதி சுற்றுங்கிற தலைப்புல ஒரு ஃபைனல் எக்ஸாமா இதை கன்சிடர் பண்றதுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச், ஒரு ஃபுல் டெஸ்ட் பேட்சை வந்து வீட்டுக்கே இல்லம் தேடி வினாத்தாள் அப்படிங்கிற அடிப்படையில் வீட்டுக்கே கொரியர் மூலமா ஒரு கொஸ்டின்ஸ் அனுப்பப்படும். அந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம இந்த வருஷமும் லான்ச் பண்றோம். இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4க்காக நல்லா படிச்சிருக்கேன் சார், நான் ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அந்த டெஸ்ட் பேட்ச். இது குறித்த மேலும் டீட்டெயில் வீடியோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் எல்லாமே கீழே வீடியோ கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா CIA அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணுங்க. உங்களுக்கு நான் டிஎம்ல பர்ச்சேஸ் லிங்க், அப்புறம் வந்து ஷெட்யூல் லிங்க், டெமோ வீடியோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பாத்தீங்கன்னா 30ஆம் தேதியோட அட்மிஷன் முடியுது. திருப்புதல் தேர்வு 5, முழு தேர்வு 10 இருக்குது. மேல் டீட்டெயில்ஸ் இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்க கால் பண்ணிக்கலாம். மொத்தம் ஒவ்வொரு டெஸ்ட்டும் 200 காப்பி இருக்கும் போது இதோடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் ஹார்ட் காப்பியா வாங்குறவங்களுக்கு 450 ரூபாயும், சாஃப்ட் காப்பியா வாங்குறவங்களுக்கு 250 ரூபாயும் கிடைக்க போகுது. ஓகே, இருக்க போகுது. ஃபுல் டீட்டெயில் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, பாத்துக்கோங்க. உங்களுக்கு டிஎம்லும் பண்றேன். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க, யூடியூப்ல பாக்குறவங்க கீழே கூடிய லிங்க் பிரஸ் பண்ணா ஃபுல் வீடியோ போயிடும். Okay, thank you.